செப்புகிறேன் கிளடவ.
உன் கிளையும் நீயும் வென்றான்.
சாரிதனில் உயர்ந்த சான்றோர் அவர்களுக்கு நீதியுடன் இறைகள் இல்லாமல் நீக்கி வைத்து
காளி வளர்த்த கண்ணான மணிகளுக்கு ஊழியமும் தவிர நீ உலகால வேணுமென்றால்.
அல்லாமல் சான்றோரை அந்நீரமயடித்தால் பொல்லாத நிஜ புழுக்குழிக்குள்ளாய்.
கற்புள்ள சாணாத்தி கதறி உன்னை சாபமிட்டால் அப்படியோ உன் கோட்டை அழிந்து பொடி ஆகுமடா.
சாணாத்தி உன்னை சாங்க முடஞ்சவித்தால் வானால் அழியும் முந்தனும் வம்மி சங்க நான் முடியும்.
தீத்தணலில் வெந்து சிக்கி மிக விரந்து பார்த்தன் வழிகுளங்கள் பகைத்து உன்னை நிந்தித்ததுண்டான்.
கோட்டை இடியும் மட கோத்திரங்க நான் முடியும். நாட்டை முடிக்கும் மட நல்ல சாணாத்தி கற்பு.
சேனையழியுமடா உன் செல்வமது கொன்றுமடா. வானோம் இடிந்து உன் வம்மிசத்தை கொள்ளுமடா.
இளம்பெரிய ஜனாத்தி தினமுன்னை நிந்தித்ததுண்டால் கடல் வந்து உன் சீமைதனை கட்டாய அளிக்கும் மடம்.
ஊக்கமுள்ள சான்றோர்க்கு ஊழியங்கள் இல்லை என்று ஆர்க்கமுடன் வரைந்தான் அடித்தவனீ தனறியேன்.
அல்லாதே போனால் அரசாள மாட்டாய் நீ நல்லான சான்றோர்க்கு நாட்டும் நீரை தவிர்த்து.
இறைகூலிதானோ இட்டு கொடுத்தவர்க்கு தரை மீது நன்றாய் தலை திருக்க வைக்காட்டான்.
குஞ்சரமும் உன்னுடைய கொத்தளவும் வானிடிந்து வஞ்சகமாய் உந்தனக்கு வலிய கர்மாஞ்சுற்றும் மடம்.
தர்ம வியாதிகளால் கண்ட மாலையுடனே வறுமை வந்து சிக்குமடா மானிசாடிகேளு
தெய்வ ஜனத்தி தினமும் நிந்தித்ததுண்டால் பொய்வகையால் கர்ம போகத்தான் நீ மடிவாய்.
என்றான்.
மாயவருகளும் வாய்த்த சான்றோர்களைத்தான்
ஆயரே நீரும் அபூர்வமாய் சொன்னீரே.
சாதிகளில் கீழான சாணர்கள் தங்களுக்கு
வீரியமாய் இத்தனையும் விவரித்து சொன்னீரே.
சாணாக்கு வைத்த தலை மீதம் உள்ள இறை
என் வாழ்நாள் அழிந்திடனும் மாற்றி வைக்க போறதில்லை.
என் ஜீவன் உள்ளளவும் ஏற்ற சனந்தனக்கு
வம்பான ஊழியங்கள் மாற்றி நான் வைப்பதில்லை.
நீரானும் இந்த நிலை பெயர்ந்து சனாரின்
ஊரானதியிலே உறைந்திருக்க போனாலும்
கேட்பதில்லை சான்றோரின் கேள்வி நான் கேட்பதில்லை.
தாழ்வதெல்லாம் ஜனாரின் சங்கடங்கள் கேட்பதில்லை.
எந்த நீசம் இத்தனையும் மாயருடன்
தாவி உரைக்க சற்றுவார சுதரோ
இந்த மொழியுரைத்த ஏனடா மனீச
உந்தனுட ஒரு விட்டு ஓடி போ என்றனையே.
ஆனாலும் ஜனார்க்கு அடியும் வல்ல ஊழியம்
மானாந்திர இறையும் மாற்றி வை என்றுரைத்தான்.
அப்போது நீயும் அச்சுதரை தான் பார்த்து
வெப்போடு கோபம் வெகுளியாய் தான் உரைப்பான்.
மாலை காலை நேரம் மாயவனே உந்தனக்கு
சீலமுள்ள பூசை செய்து வருவதற்கு
நித்தமொரு நூறு பொன்னினக்கு சேலமும் உண்டே.
அத்தனையும் கிட்டிடுமோ அவன் நிறைகள் தந்தராட்டான்.
அல்லாமல் எந்தனக்கு ஆயிரத்தி நூறு பொன்னும்.
எல்லா திருப்பதிக்கும் எந்தனுக்கும் வேணுமல்ல.